ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம திருவனந்தபுரம் நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியங்க. நம்ம ஒன் டே பிக்னிக் போனோம்னா இருக்கவே இருக்குங்க திருவனந்தபுரம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம ட்ரெயினில் போயிடலாம். ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போனால் ஒரு 10 to 15 minutes தாங்க. அந்த 10 to 15 மினிட்ஸ்லேயே நமக்கு அங்கே மியூசியத்தை ரீச் பண்ணிடலாம். மியூசியம் கேம்பஸ்க்குள்ளேயே ஜூ இருக்குது. ஜூவை பற்றின வீடியோஸ்லாம் அடுத்த வீடியோஸில் போடுறேன். ஸ்கெலிட்டன்ஸ் இருக்குங்க. சின்ன சின்ன மிருகங்களோட ஸ்கெலிட்டன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பார்க்க அழகாக இருக்குங்க. திமிங்கலத்தோட தாடை இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ஆர்ச்சி மாதிரி வச்சுருக்குறாங்க. இது அப்ஸ்டேஜில் அனிமல்ஸ் எல்லாமே நேச்சுரல் அனிமல்ஸ் அப்புறம் அப்படியே ப்ரிசர்வேட் பண்ணி வச்சுருக்குறாங்கங்க. இதில் 3 டைப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. African animals, Asian animals, European அனிமல்ஸ்னு சொல்லி 3 பார்ட்டாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருக்குங்க. இப்போ கைவினைப் பொருட்களும் வச்சுருந்தாங்க அந்த பக்கம். இப்போ கடல்வாழ் உயிரினங்களுக்கு தனியாக ஒரு செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. கடல்வாழ் உயிரினங்கள் பெரிய உயிரினங்கள், சின்ன உயிரினங்கள் தனித்தனியாக எல்லாமே பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நோட்ஸ் எடுக்கணும்னு எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய சங்கு ஒன்று இருந்துச்சுங்க. சின்ன சின்ன கைவினைப் பொருட்கள், சின்ன சின்ன கைவினைப் பொருட்கள் வச்சுருந்தாங்க. அப்புறம் கல்லில் வந்து நிறையா படிமங்களான உள்ள கற்கள், அப்புறம் மரம், இந்த மாதிரியான திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஊர்வன பரப்பனங்கிற மாதிரி தனியாக வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸும் தனியாக வச்சுருந்தாங்க. அது நான் ஸ்பீடாக வீடியோவில் போயிடுச்சு. பாம்பு, பெரிய பாம்போட இது வச்சுருக்காங்க பாருங்கள். பாம்பு, பல்லி, புறான் எல்லாமே வச்சுருந்தாங்க. கீரி புள்ள இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. எல்லாம் பல வகையான கற்கள். இவ்வளோ கல் இருக்கான்னு நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. கற்கள், படிம கற்கள்லாம் வச்சுருந்தாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரங்கள்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்கங்க.